Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல கடந்த 2 வாரங்களா SIR தொடர்பான பணிகள் முழு வீச்சுல நடந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுதுங்க. இதுல வருவாய்த்துறை ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் உள்ளிட்ட பல அரசு துறை ஊழியர்கள் வந்து கலந்துட்டு இருக்காங்க. பொதுமக்களுக்கு அந்த ஃபார்மையும் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த பணி வந்து கடந்த 2 வாரமா ரொம்பவே சூப்பரா போயிருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில வருவாய்த்துறை ஊழியர்கள் இப்போ ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, முறையான திட்டமிடல் இல்லாம, முறையான பயிற்சி அளிக்காம, எங்களுக்கான போதிய நிதி உதவி செய்யாம அவசர கதியில இதை தமிழக அரசு பண்றாங்க. அதனால எங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஏற்படுறது மட்டும் இல்லாம எங்களுக்கு பணி நெருக்கடியும் ஏற்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பதிவு செஞ்சிருக்காங்க. இதனால எங்களால வந்து சரியா வேலை செய்ய முடியல அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது தொடர்பா தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியிடம் நாங்க முறையிட்டும் கூட அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஸோ இதுக்கு மேல எங்களால பொறுக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால இன்னில இருந்து நாங்க அந்த பணியை வந்து STRIKE பண்றோம், அந்த பணியில வந்து ஈடுபட மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. வருவாய்த்துறை ஊழியர்கள் மட்டும் இல்லாம அங்கன்வாடி ஊழியர்களும் இதே ஒரு குற்றச்சாட்டை தான் முன்வைக்கிறாங்க. கடந்த 2 வாரமா இது வந்து நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப மட்டும் ஏன் வந்து இந்த திடீர் பிரச்சனை எழும்புது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுதுங்க. சோ இதுக்கு பின்னாடி திமுகவினுடைய தூண்டுதல் இருக்கா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கும் எழுது. ஏன்னா தமிழகத்துல SIR கடுமையா திமுக எதிர்த்து வராங்க. அதை தொடர்ந்து இந்த மாதிரி சில தூண்டுதல்களால சில ஊழியர்களை வந்து தூண்டிவிட்டு அதன் மூலயமா இந்த போராட்டத்தை அவங்க முன்னெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் நமக்கு கிடைக்குதுங்க. ஏன்னா எல்லா மாநிலங்களையும் இந்த SIR பணிகள் வந்து தொடர்ந்து சிறப்பாக நடந்துட்டு வரதை நம்மளால பார்க்க முடியும். ஆனா தமிழகத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் மாநில அரசால ஏற்படுறது அப்படின்றத வந்து கண்டிப்பா நம்மளால ஏத்துக்கவே முடியாது. இந்த SIR பணிகள் ஒழுங்கா நடக்கல அப்படின்னா பெரும்பாலான வாக்காளர்கள் வாக்கு செலுத்த முடியாத ஒரு சூழல், ஒரு அபாயம் தமிழகத்தை ஏற்படும். அதை வந்து திமுக அரசு விரும்புதோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கும் எழுது. ஒருவேளை அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை திமுக அரசு வந்து உடனடியா நிறுத்தணும். இந்த SIR பணிகள்ல எந்த தொய்வும் இல்லாம அந்த ஊழியர்களை சுதந்திரமா செயல்பட விடணும் அப்படின்ட்டு வந்து பொதுமக்கள் சார்பா நாமளும் வேண்டுகோள் விடுத்துக்கலாம். இந்த SIR பணிகள் உங்க ஏரியால எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வந்து நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம Chithirai One Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.